ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஆஸ் யூஷுவல் காலையிலே வந்து vlog எடுக்கிறேன். பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. ஒரு சிம்பிளாக ஒரு மேக்கப் எல்லாம் போட்டாச்சு. இனி லஞ்ச் ப்ரிப்பரேஷன் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு அவியல் செய்யணும்னு நினச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பூ இருந்து, சரி தலையெல்லாம் கட்டின உடனே அந்த பூ எடுத்து தலையில் வைக்கலான்னு செக் பண்ணி பார்த்தா பூ வந்து தொடுக்காத பூவாக இருந்திருக்கு. ஒரு போன சனிக்கிழமை பிச்சி பூ வாங்கினேன் 100 கிராம். அது வந்து அவசியத்துக்கு மட்டும் தொடுத்துட்டு இதிலே போட்டுச்சு. ஏன்னா தொடுக்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால அது விரியதுக்கு முன்னே டப்பாவில் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருந்தேன். சரி, அதை இன்றைக்கி கொஞ்சம் தொடுத்து தலையில் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா இந்த பூவை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் அந்த டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தலையில் பூ வைக்க நல்லா ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த டைம்லலாம் கொஞ்சம் தான் வாங்குவாங்க. அதில் வந்து ஒரு 3 பங்கு வைக்கிறோம். எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்க அப்படின்னா பொம்பளை பிள்ளைங்க நாங்கள் 3 பேரும் ஆனதுனால சரி அவங்களே வச்சிடட்டும் அப்படின்ட்டு அவங்க வைக்கவே மாட்டாங்க. எது போல் வேணா வைப்பாங்களா இருக்கும். அந்த ஓர்மை எனக்கு இல்லை அவங்க வைக்குது. ஆனால் வந்து அந்த பூ வந்து 3ஆ பங்கு வைக்கல ஒரு துண்டு எக்ஸ்ட்ரா எங்கள் அக்காளுக்கு, மூத்த அக்காளுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு அவங்க 2 பேருக்குமே நிறைய முடி உண்டு. எனக்கு முடி ரொம்ப கிடையாது. ஆனாலும் எனக்கு பூ வைக்கிறது நல்லா பிடிக்கும். எனக்கு உள்ளே குறைச்சி தான் பூ தருவாங்க. அதுக்கு கொஞ்சம் அதில் வந்து பகலம் நடக்கும். இந்த பூ வந்து எப்பவும் வாங்கவும் மாட்டோம். ஏதாவது கிறிஸ்மஸ், அதுக்கப்புறமா ஈஸ்டர், இந்த மாதிரி டைமில் தான் வாங்குவோம். யார் வாங்கிட்டு வருவாங்கன்னா எங்கள் அப்பா கேரளாவில் வேலை செய்துட்டு இருப்பாங்க, ஆசாரி வேலை. அந்த டைமில் அவங்களே வாங்கிட்டு வந்துடுவாங்க. முன்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, சரி அது இனி சொல்கிறேன். அப்போ வந்து என்ன பூ ஃபேமஸ் அப்படின்னா கொஞ்சமாக மல்லிப்பூ, இல்லைன்னா பிச்சிப்பூ, இல்லைன்னா பிச்சிப்பூ, அது கூட கனகாமரம் கண்டிப்பாக வாங்குவாங்க. அதுக்கு கூட வந்து செவந்திப்பூ. இதெல்லாம் கிறிஸ்மஸ் டைமும் ஈஸ்டருக்கு தான் ஃபேமஸாக இருக்கும், வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த பூவுக்கு தான் வீட்டில் வந்து சண்டை நடக்கும். நம்ம சின்ன பொண்ணு தான், ஆனாலும் எனக்கு பூ வேணாம் பூ வேணான்னு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கண்மை போடுறது நல்லா பிடிக்கும், மஞ்சள் போடுறது நல்லா பிடிக்கும். இந்த எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து சம்மதிக்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா நாங்கள் எல்லாமே ஒயிட்டு தான். இந்த மூஞ்சிக்கெல்லாம் நமக்கு மஞ்சளே அவசியம் கிடையாது. இனி கண்ணுக்குள்ளே மை போட்டால் கொஞ்சம் நேரத்தில் அந்த கண்ணுல வந்து மை எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே ஆயிரு பியாகனங்க இருக்கும். அதனால அது வேண்டானே தான் சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம விட மாட்டோம்.
ஆனா
ஆனாலும் நம்ம விட்ட பாடில்ல. அதுக்கப்புறமா குளிக்கிறதுக்கு வந்து ஆற்றுக்கு போவோம். ஆற்றுலலாம் அதெல்லாம் ஒரு ஜாலி. அந்த வாழ்க்கையில இப்போ நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. பிள்ளைங்களுக்கு அந்த லைஃப் இல்லை. அதாவது இயற்கையை ரசிக்கிறது, இயற்கையாக நம்ம வந்து தோப்புகள்லாம் போய் விளையாடுறது, அந்த மாதிரி அதெல்லாம் இப்போ ரொம்ப குறவு தான். குறவுன்னு இல்லை, அறவே அது இல்லை. அந்த மாதிரி அதெல்லாம் பிள்ளைங்க வந்து மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் எப்படி நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நமக்கு ஒவ்வொரு சம்பவங்களும் நடக்கப்போ, ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கப்போ அதுக்கு ஓரியண்டாக நமக்கு வந்து வரும், நமக்கு வந்து ஓர்மை வரும். அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இந்த பூவை காணப்போ எனக்கு அப்படி வரும். அதுக்கப்புறமா என்னதான் சட்டை போட்டாலும் என்னதான் அழுதாலும் அந்த பூவை எக்ஸ்ட்ரா எனக்கு நீ கூட்டி தரவே மாட்டாங்க. எங்கள் அக்கா மார்களுக்கு தான் கூட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான். அதுக்கப்புறமா வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு 10ஆம் கிளாஸ் 11 அப்படிலாம் வர்றப்ப வந்து வீட்டு முன்னுக்க வந்து சைக்கிளில் வந்து பூ கொண்டு வருவாங்க, உலக்கு பூ. அது வந்து எப்போனாலும் நான் வாங்கிடுவோம். எப்போன்னு இல்லை, ரொம்ப ரேர் தான் வாங்குறது. எப்போ நான் டக்கு டக்குன்னு வாங்க தொடங்கணும் அப்படின்னா, நான் வேலைக்கு போக தொடங்கினதுக்கு அப்புறம் தான் பூ எப்போ வந்தாலும் வாங்கிடுவேன். அது மாத்திரம் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா உண்டு. அவங்க கார்டனில் வந்து, கார்டன் மீன்ஸ் அவங்க வீட்டு முற்றத்தில் வந்து ஒரு பெரிய மல்லி செடி வச்சுருக்காங்க. அவங்க வந்து விலைக்கு கொடுப்பாங்க. அது வந்து உலக்கு 10 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி இருக்கும். அது வாங்கியிருக்கேன். அது குண்டு மல்லி போல் அழகாக இருக்கும், அது வாங்குவேன். அதுக்கப்புறமா அடுத்த நாள் சில நாள் வாங்க மறந்துட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அவங்க வந்து பூ வந்து விரிஞ்ச பூ ஒன்று ரெண்டு கிடக்கும். ஒன்று ரெண்டு இல்லை, எப்படியோ ஒரு தலைக்கு வைக்க மாதிரி இருக்கும். அது பறித்து வச்சுடுவேன். இது போக நம்ம வந்து பூக்காரையை வந்து கொண்டு வந்தால் அதுலேருந்து ஒரு உலக்கு இந்த மாதிரி வாங்கி வேலைக்கு போகும்போது எல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு போவேன். வைக்காத நாளே கிடையாது. அந்த மாதிரி அந்த நினைவுகள்லாம் வரும். இது போல் உங்களுக்கு ஏதாவது நினைவுகள், பழைய நினைவுகள் அந்த மாதிரி வருமா? இல்லைன்னா இதே போல் பூவுக்கெல்லாம் சண்டை போடுவீங்களா? அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் சேம் அப்படின்னா. சரி, ஓகே. இங்கே நமக்கு வந்து வேலைகள்லாம் அவியல்லாம் செய்யணும். அதனால தேங்காய் வந்து தீந்து போச்சு. தேங்காய் தீந்து போச்சுன்னா அது என்னவோ போல் இருக்கும். நமக்கு பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட அந்த டைமில் நம்ம வேலை செய்யப்போ ஃப்ரிட்ஜை போய் பார்க்கப்ப தேங்காய் இல்லை அப்படின்னா டக்குன்னு என்னவோ போல் இருக்கும். நான் அர்ஜென்ட்டுக்கு வந்து துருவல்ல துருவிடுவேன். ஆனாலும் ஃப்ரீயாக இருக்கப்ப இந்த மாதிரி துருவி வச்சுட்டோம் அப்படின்னா ஓகே, மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் தேங்காய் இருக்குது அப்படின்னு திடீர்னு சம்மந்தி வைப்போம், திடீர்னு தக்காளி கறி வைப்போம், இந்த மாதிரிலாம் இருக்குமா. அதனால சரி வந்து துருவி வச்சிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா இன்னொரு கதை பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வைப்பாங்க, கொழுந்து. அதுக்கு பேர் கொழுந்தா என்னன்னு எனக்கு கரெக்டாக எனக்கு தெரியல. அது என்ன அப்படின்னா, பயிர் இருக்கலாம், பயிரை வந்து முளைக்க வைப்போம். அது வந்து ஒரு இருட்டு அறையில தான் வைக்கணும். அந்த வீட்டில் உள்ளவங்க பாவம் செய்யக்கூடாது, ஒரே ஆள் தான் போய் தண்ணி ஊற்றணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அது முளை, அதுக்கு பேர் என்னதான் உண்டு, அதாவது பயிறு முளை கட்டுற மாதிரி அப்படி வைப்பாங்க. அதுக்குன்னு மண் ஸ்பெஷலாக எடுக்கணும். அதுக்கு வந்து ஆட்டாம்புழுக்க காய வச்சு வைக்கணும். அதுக்கு அப்புறம் பசுவிൻ്റെ சாணகம் காய வச்சு வைக்கணும். அதுக்குன்னு ஸ்பெஷலான இலைகள், கொப்பு அதெல்லாம் கொண்டு வந்து வைப்போம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வளர்ந்து வந்துடும். இப்போ கூட ஒரு சேனலில் வந்து நம்ம ஆர்த்தி இருக்காங்கல்ல, அவங்க தான் அவங்க சேனலில் வந்து அது மிளக வச்சுருந்தாங்க. முளை, அதுக்கு பேர் முளைன்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். ஆமாம், முளை. அது வந்து முளை வச்சு அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது இதழ் வராதபடி, அது வந்து கவனமாக பார்த்துடணும். இதழ் வராதபடி, அதாவது இலைகள் இடாதபடி கூம்பு போலே வரும். அது வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து சர்ச்சுக்கெல்லாம் கொண்டு போவோம். அதாவது ஒரு சட்டி நிறைய வச்சு கொண்டு போவோம். சட்டி மீன்ஸ் வந்து செடி வைக்கக்கூடிய தொட்டி, தொட்டி அது அதில் தான் நினைக்கிறேன், அதில் வைக்கலாம். இல்லைன்னா வந்து பை இருக்கலாம். பை மீன்ஸ் வந்து சாக்கு அந்த மாதிரி, இல்லைன்னா டப்பா, எதுலனாலும் வைக்கலாம். வச்சு நம்ம வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க பாவம் செய்யக்கூடாது. எந்த வீட்டில் உள்ளவங்க பாவம் செய்யாமல் கெட்ட வார்த்தை போடாமல் இந்த மாதிரிலாம் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அது நல்லா லாங்காக நல்லா பெருசாக வளரும். அப்போ இது வந்து கிறிஸ்மஸ் டைமில் அதெல்லாம் இப்போ மிஸ் ஆகுது. அது இப்போ ஆர்சியில் இருக்க என்னமோ, இப்போ நம்ம சிஎஸ்ஏல வந்ததுனால கரெக்டாக அதை பற்றி என்ன தெரியல. இருக்குவா இருக்கும், இல்லாமல் இருக்காது. அப்போ வந்து எங்களுக்கெல்லாம் நார்மலாக தான் வளரும். நம்ம என்னதான் கெட்ட வார்த்தை போடாட்டாலும் என்னதான் செய்யாமல் இருந்தாலும் அது எப்போவுமே நார்மலாக தான் வளரும். ஒரு ஃபேமிலி எங்கள் ஊரில் இருக்காங்க, எங்கள் வீட்டு பக்கம்தான். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லாங்காக, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு லாங்காட்டு வளரும் அந்த மாதிரி. அதை வந்து சர்ச்சில் வச்சுக்கிட்டு ப்ரேயர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். அதை காலையில் நாங்கள் கட் பண்ணி தலையில் வைப்போம். இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம். நம்ம பிள்ளைங்களுக்கு அது கண்டிப்பாக அதெல்லாம் அது ஒரு காலம், அதை எப்படி நம்ம வந்து வளர்க்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா இது மாத்திரம் இல்லை, நம்ம வந்து கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸு கூடலாம் எங்கே போவோம், புளியங்காய் மாங்காய் பறிக்கிறதுக்கு வந்து ஒவ்வொரு விளையாட்டு போவோம். நீ அதை கொண்டு வரணும், நான் அதை கொண்டு வரணும், இந்த மாதிரிலாம் சொல்லிடுவோம். அதுபோல் எல்லாரும் செட் பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா நம்ம வந்து இப்போம்லாம் வீடை பூட்டி போட்டு உள்ளாடியே இருக்கோம். இப்போ என் வீடை பார்த்தீங்கன்னா பூட்டு, ஒரே பூட்டு தான். ஈவினிங் வேணால் கொஞ்சம் நேரமாக திறந்து வைப்போம், அவ்வளோதான். படிக்கிறதுக்கு தொடங்கிட்டோம் அப்படின்னா அடுத்துல பூட்டிடுவோம். அந்த மாதிரி. முன்பெல்லாம் படிப்பே நமக்கு மண்டையில ஏறாது. படின்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. படிக்க படிக்க சொன்னாலும் படிக்க மாட்டோம். அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த லைஃப் வந்து வித்தியாசமாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்னே போல் எங்களுக்கு வந்து வீட்டில் கரண்ட் வந்ததே நான் 9ஆம் கிளாஸ் படிக்கப்போ தான். அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது விளக்கு தான், மண்ணெண்ணெய் விளக்கு தான். அது ஒரு காலம். இந்த காலத்தில் வந்து விளக்கு இல்லாமல், கரண்ட் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா? முடியவே முடியாது. வீட்டில் கரண்ட் போயிட்டு அப்படின்னா ஃபஸ்ட்டு எழும்பது வந்து அச்சுவாக தான் இருக்கும். அப்படியே ஓடி காரிட்டு அது 1 மணியாக இருந்தாலும் சரி தான், 2 மணி இருந்துடவே மாட்டான். அந்த மாதிரி எனக்கும் உடனே முழிப்பு வந்துடும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் அது ஒரு நினப்பு வரும் நமக்கு, பழைய காலம் வரும். இது தொடங்கப்போ அந்த மாதிரி வரும். இப்படி பல நினைவுகள், பழைய நினைவுகள்லாம் வரும். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் அந்த மாதிரி நினைவுகள்லாம் வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நேற்றுக்குள்ள வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் ஒரு நாள் சேரலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கும் அப்படின்னு. அதுபோல தான் பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி சேரப்போ அது வந்து ஒரு ஹாப்பினஸ், அதாவது அது ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அதை எப்படி நம்ம வந்து கையாள போகிறோம் அப்படின்ட்டு இருக்கோம் எல்லாருமா சேரப்ப. சரி பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து இப்போ பார்த்துட்டே இருக்கிறீங்க. நான் இதில் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, பூவை கண்டப்போ காணப்ப பூவின் ஞாபகம் வரும். பூவை வச்சு நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்து அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. ஒரு பூவை கண்டுட்டோம் அப்படின்னா ரோஸு அதுக்கு மேலாம் ரொம்ப இது கிடையாது. அதாவது இப்போவும் பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ எங்கள் தம்பி மகா இருக்கால ரவீனா, அவளுக்கு வந்து கொஞ்சம் பூ கிடச்சிட்டு அப்படின்னா அவளுக்கு மொட்டை மொட்டை, எங்களுக்காவது எனக்காவது கொஞ்சம் நிறைய முடி இருந்து கொஞ்சம் நீளமாட்டாவது இருந்தது. அவளுக்கு சும்மா மங்கி போல தான் இருக்கா, வெட்டி விட்டுருக்கு முடிய, மங்கி முடி போல தான். அதனால பூ கிடச்சுன்னா 2 ஹேர் பின்னை வச்சு ஆட்டிக்கிட்டு நடப்பா, லாங்காக போட்டுக்கிட்டு. அது வித்தியாசமாக இருக்கும். அது ஒரு வாழ்க்கை. என் பிள்ளைங்களுக்கு வந்து பர்த்டே டைமில் அவங்களுக்கு லாங்காக வந்து ஹேர் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக டூப்ளிகேட் ஹேர் கூட கட்டி வச்சு நான் வந்து பூவெல்லாம் வச்சு பர்த்டேக்கு வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணாங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வாழ்க்கை. இந்த மாதிரி பல வகையான இருக்கும், பல வகையான வாழ்க்கைகள் வந்து பல பேருக்கும் அப்படி நடக்கும். அதனால பூவுக்கு சம்பவம் வந்தோடனே எனக்கு அப்படி வந்தது. அந்த அந்த மாதிரி யாருக்கும் இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி ஏதாவது நினைவுகள்லாம் வரப்போ நம்ம வந்து வீடியோலேயே நம்ம ஆட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அதுக்கப்புறமா இங்கே வந்து ஃப்ரை கொஞ்சம் வந்து மீன் இருந்தது, அது வந்து கொஞ்சம் குழம்பு வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இது ஒரு ஷார்ட் வீடியோக்கும் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி தான் கறியெல்லாம் வச்சு மீனெல்லாம் ஃப்ரை எல்லாம் பண்ணி நல்லா சாப்பிட்டுக்கிட்டோம். நம்ம vlog வந்து இன்றைக்கி சிம்பிளான vlog தான். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் வந்து பிடிச்சது பிடிக்காதது கமெண்ட்ஸு அந்த மாதிரியெல்லாம் சென்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். இந்த நெத்திலி மீன் வந்து ஒருத்தங்க வந்து அதாவது உறவு கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப்பு. சில ஃப்ரெண்ட்ஷிப்பு வந்து கொடுத்து வாங்கல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒருத்தங்க வந்து இது வந்து அவங்களுக்கு அவங்க தம்பி கொடுத்துருக்காங்க, எனக்கு வந்து அவங்க கொஞ்சம் தந்தாங்க. அந்த மீனும் நல்ல சூப்பரான மீன், நல்ல டேஸ்ட்டாக வேறு இருந்தது. நல்ல ஃப்ரெஷ் மீன், ஐஸ்லலாம் வைக்காமல் அந்த மாதிரி கொஞ்ச நேரம் வேணால் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ட்ராவல் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. அந்த மீனை வந்து ஃப்ரை பண்ணது நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்து மசாலாலாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்தது. மீனும் கெட்டு போகலை. Okay friends, bye.